கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் jakkaiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்றைய தினம் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. சந்திப்புல பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக அந்த சந்திப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சி சீமானை பொறுத்த மட்டும் அவர் ஒரு காலத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளால், சொல்ல தகாத வார்த்தைகள் கூட ரொம்ப கடுமையாக பேசினவர் தான். அவர் வந்து ஒரு தமிழரே கிடையாது, ஒரு மராத்தியர், ஒரு கன்னடர், அவர் வந்துட்டு பல்வேறு விதமான இந்துத்துவ அமைப்புகளோடு தொடர்புடையவர், இதெல்லாம் பல விஷயங்கள் வந்து பேசினவர் தான். இன்றைக்கு வந்து திடீர்னு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை போய் பார்க்குறாங்க அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னு நமக்கு தெரியல. அதாவது வெளியே வந்து சொல்கிறது வெவ்வேறு காரணங்களாக இருந்தாலும் கூட நம்மளுடைய பார்வை என்னவா இருக்குதுன்னா, இப்போ மரியாதைக்குரிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த மட்டும் அவர் வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்லும்போது அவர் முன்மொழிந்த அரசியல் என்பது ஆன்மீக அரசியல். நான் அரசியலுக்கு வந்தால் என்னுடைய அரசியல் வந்து ஆன்மீக அரசியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பல இடங்களில் சொல்லியிருக்கார். அப்படி பார்க்கும்போது அவர் வந்து முழுக்க முழுக்க இன்றைக்குமே அவர் வந்து ஒரு இந்துத்துவ அமைப்புகளுடைய ஒரு ஆதரவாளராக தான் அவர் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவருடைய பர்சனலாக அவர் வந்து அதுக்காக அவர் வந்து அந்த கட்சிகளுக்கு ஓட்டு கேட்கல, அவர் வந்து அந்த கட்சிகளுக்கு ஆதரவாக போய் நிற்கலை. இருந்தாலும் அவர் தனிப்பட்ட விதத்தில் நரேந்திர மோடி அவர்களிடத்திலேயோ அல்லது பிஜேபி தலைவர்கள் அவர்களுடைய மத்தியிலேயோ அவர் ஒரு நல்ல நெருக்கமான ஒரு உறவோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை நம்ம பார்க்கணும். இப்போ சீமான் அவர்கள் இன்றைக்கு போய் பார்க்குறாருன்னா இது அவருடைய அந்த அரசியலுக்கும் சீமான் பார்க்கின்ற இந்த அரசியலுக்குமே ஒரு முக்கியமான தொடர்பு இருப்பதாக நம்ம பார்க்க முடியுது.
தொடர்புனா எந்த மாதிரி?
அதாவது இப்போ தொடர்ந்து இப்போ சீமான்றது நிறைய பேர் வந்து வெளியே போயிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு கூட வந்து கோயம்புத்தூரில் வந்துட்டு ஒரு பெரிய டீம் வந்துட்டு விலகி போயிருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்லிருக்கிற காரணங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான காரணங்கள் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ விழுப்புரம் அந்த மாதிரியான வட மாவட்டங்கள் வந்து போகிறவங்க வந்து கட்சியை வந்து ஒரு வந்து ஒரு கொள்கை ரீதியாக வந்து பேசுனது ஒரு ஒன்றும், செயல்படுறது ஒன்று. அதனால் வந்து இவர் வந்து ஒரு கட்சியை வந்து வேகமாக ஒரு வெற்றியை நோக்கி அவர் போகலை, அதனால் வந்து அவர் ஏதோ ஒரு அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல காரணங்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சேலத்தில் சமீபத்தில் வந்து மேற்கு மண்டலத்தில் வந்து நிறைய தோழர்கள் வந்து விலகி போனாங்க. அப்போ அவங்க வந்து சொன்ன காரணம் வந்து ரொம்ப ஒரு ஒரு வேடிக்கையானது. ஒரு தலைவருக்கு வந்து இப்படி ஒரு பழக்கமா அப்படின்னு. அவர் வந்து மது பழக்கம் அதிகமாக இருக்குது, இரவுல தொடங்கி காலை வரைக்கும் வந்து அவர் வந்து குடிச்சிட்டே இருந்தார். 64,000 ரூபா வரைக்கும் பில்லு வந்துருச்சு ஹோட்டலில். ஒரு தலைவர் வந்து சாதாரண மாவட்ட செயலாளர்கிட்ட போயிட்டு 64,000 ரூபா மது அருந்ததுக்காகவும் சாப்பிட்டதுக்காகவும் மட்டுமே செலவழிக்கணும் அப்படின்னா இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? அவர் வந்து அப்படி தான் நாங்கள் செய்ய வேண்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் பத்திரிகையின் மூலமாக தான் நம்ம அந்த செய்திகள்லாம் நமக்கு தெரிய வருது. நம்ம தனிப்பட்ட விதத்தில் அவங்களுக்கு தெரியாது. இப்படியெல்லாம் வந்து நிறைய செய்திகள் வந்து வரும் பொழுது அப்போ பார்க்குற எல்லா தொண்டர்களுக்குமே அது ஒரு ஒரு வேதனையாக இருக்குது, நம்ம தலைவர் இப்படி இருக்கிறாரே அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் இன்றைய தினம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வெளியேறின சில தோழர்கள் வந்துட்டு கோயம்புத்தூர் போன்ற அந்த மேற்கு மாவட்டங்களில் நாங்கள் arunthathiyar மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவர்கள் மத்தியில் நாங்கள் வந்து இப்போ சீமான் பேசுகின்ற arunthathiyar உள்ளிட ஒதுக்கீடுக்கு எதிராக வந்து பேசக்கூடிய அவருடைய இந்த பேச்சுக்களெல்லாம் நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு அந்த களத்துக்கு போக முடியல. களத்தில் போகும்போது மக்கள் வந்து பல மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எங்களால் பதில் சொல்ல முடியல. அவங்களுடைய அந்த இடஒதுக்கீட்டை போய் எதுக்கணுங்கிற அவசியம் நமக்கு என்ன இருக்குது? நம்ம பேசக்கூடிய அரசியல் என்பது ஒரு தமிழ் தேசிய அரசியல் என்பது அந்த இடத்துலேருந்து ஒரு நழுவி வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்களின் மீது வந்து ஒரு வன்மத்தை கேட்கக்கூடிய ஒரு பேச்சை வந்து ஒரு ஏன் பேசணும், அதனால் நாங்கள் களத்தில் போய் மக்களை சந்திக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே சொல்லிக்கிறாங்க. அப்போ சீமான் அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான போகக்கூடிய அவங்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாயிட்டே இருக்கு. அதாவது வந்து திமுக மேலே அதிமுக மேலே ஒரு அதிருப்தியாக இருக்கிறவங்க இந்த ரெண்டுமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மாற்று அணி, மாற்று வாக்காளர்கள், ஒரு மாற்று சக்தி எப்போவுமே தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாற்று சக்தியை வந்து ஒரு கட்டத்தில் வந்து நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக வந்து ஒரு அறுவடை செஞ்சது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி அவங்க வந்து ஒரு கட்டத்தில் வந்து அதற்காக வந்து முயற்சி பண்ணி ஓட்டுகளை வந்து பிரித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போது சீமான் வந்துட்டு ஒரு மாற்று அணியாக தன்னை ஒரு மாற்று சக்தியாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவங்க ரெண்டு பேருமே சரியில்லைன்னு சொல்லி தான் நம்ம வந்தோம். ஆனால் அவங்க பண்ணுறத விட இவர் பண்ணுற அட்ராசிட்டி வந்து தாங்க முடியலை. இவர் பேசுகிற பேச்சுக்கும் செயல்பாட்டுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. ஒரு மதம் இருந்ததுக்காக 64,000 ரூபா ஒருத்தர் கெட்ட வேண்டியதுன்னா எந்த மாவட்டத்தில் இருப்பாங்களா சொல்லுங்கள். அதே மாதிரி அரசியல் பண்ணவங்க நினைக்கிறவங்க, கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க பல்வேறு சமுதாயங்களை வந்து ஆதரவாக கொண்டு வரது அவங்களுடைய நோக்கமாக இருக்குமே தவிர குறிப்பிட்ட சில சமுதாயங்களின் மேலே வன்மத்தை ஒரு வெஞ்சினத்தோடு பேசுவது என்பதை எப்படி ஏற்றுக்குவாங்க? அப்போது இது எல்லாமே வந்து இன்றைக்கி அவருக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையாச்சு. அதனால் கட்சியில் பல பேர் போகிறாங்க.
இல்லை, இப்போ அருந்ததியர்களை பேசுறதுனால நெருக்கடிக்கு உள்ளாயிருக்காரு சீமான்.
இன்னைக்கு கண்டிப்பாக மேற்கு மாவட்டங்களில் arunthathiyar மக்கள் தான் மிகப்பெரிய ஒரு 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 ஓட்டு வங்கி அவங்க இருக்காங்க. குறிப்பாக வந்து கவுண்டர் சமூகம், கொங்கு வேளாள கவுண்டராகட்டும் அல்லது வேட்டுவ கவுண்டர், அனைத்து விதமான கவுண்டர்களையும் நம்ம எடுத்துக்கலாம். கவுண்டர் சமுதாயம், அதற்கடுத்து arunthathiyar சமுதாயம். ஸோ இந்த இரண்டு சமுதாயங்கள் தான் அங்கே பெரும்பான்மை இருக்கிறாங்க. வட மாவட்டங்களுக்கு தான் வன்னியர்கள், ஆதி திராவிட பறையர்கள், தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர், தேவேந்திர குல மக்கள். அந்த மாதிரி மேற்கு மாவட்டங்களில் கவுண்டர்களும் அருந்ததியர்களும் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் அருந்ததியருடைய மக்களை வந்து முற்றிலுமாக நீங்கள் வந்து எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கவுண்டர்கள் சமூகம் வந்து அவங்களுக்குன்னு தனியாக அந்த கட்சிகளே உருவாயிருச்சு. அவங்க பெரும்பான்மையாக அதிமுகவில் திமுகவில் இன்றைக்கி அவங்க ஆளுமை செலுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. அவங்களை தாண்டி சமூக இயக்கங்களாக இன்றைக்கு வந்து ஈஸ்வரன் போன்ற தலைவர்கள் இன்றைக்கு வந்து உருவாயிட்டாங்க, தனியரசு போன்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே போய் வந்துட்டு நீங்கள் வந்து கவுண்டர் சமூகத்தை நீங்கள் வந்து ஒரு அமைப்பாக்க மாற்றக்கூடிய அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து வலிமை கிடையாது. ரெண்டாவது, அங்கே கவுண்டர் சமுதாயமும் arunthathiyar மக்களும் ஏறக்குறைய ஒரு நல்ல ஒரு நெருக்கமான ஒரு உறவோடு தான் இருக்கிறாங்க. சில இடங்கள்ல அங்கங்கே சில பிரச்சனைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். பெரும்பான்மையான வந்துட்டு இது வரைக்கும் ஒரு பெரிய ஒரு கலவரமோ ஒரு பெரிய ஒரு மோதலோ இது வரைக்கும் அங்கே வெடிச்சது கிடையாது. அது அப்படிப்பட்ட ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய சமூகங்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து ஒரு பகைமையை உருவாக்கணும்னு சொல்லும்போது அது எப்படி அந்த சமூகம் ஏற்றுக்கிறாருல்ல? அப்போது இவருடைய நோக்கம் வந்து ஒரு கலவரத்தை உருவாக்கணும், ஒரு பிரச்சனையை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல போகிறார். இன்னொரு பக்கம் வந்து குறிப்பாக வந்து இன்னைக்கு ஆதி திராவிட பறையர் சமுதாய இளைஞர்களையும் தேவேந்திர குல சமூகத்துடைய இளைஞர்களையும் தன்னுடைய கைகளில் கொண்டு வர மாதிரி பல புள்ளி விவரங்கள்லாம் காட்டி இங்கே பாருங்க எத்தனை இடம் வந்திருக்காங்க அருந்ததிற்கு, இங்கே எத்தனை இடம் வந்திருக்காங்கன்னு ஒரு மாய தோற்றத்தை வந்து உருவாக்குறாங்க. உண்மையாகவே வந்து அப்படி ஒரு விளம்பரத்தில் அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லாருமே அப்படி நிரப்ப போகிறது கிடையாது. நிரப்புனதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல வேடிக்கையான சம்பவங்களாக இருக்குது. அதனால் வந்து இப்படி பல இடங்களில் வந்து அவர் வந்து பார்க்குறாரு. அப்போ வந்து ஆதி திராவிட பறையர் சமூகம் இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் தலைமையில் ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இருக்கிறார். அதே மாதிரி தேவேந்திர குல மக்கள் வந்து இன்றைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்ற தலைவர்கள் இருக்கும்போது அவங்க வந்து இவருக்கு பக்கபலமாக அது நிற்க போகிறது கிடையாது. ஏன்னா இவருடைய பரபரப்பான பேச்சு ஒரு விளம்பரத்துக்காக ஒரு அரசியலில் எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஒரு கோமாளியாக இருக்கக்கூடிய சில பேரை வந்து முன்னிலைப்படுத்துவாங்க. அது வந்து என்னென்னா ஒரு பரபரப்புக்காக பேசுறது. அப்படிதான் இன்னைக்கு சீமான் வந்து ஆயிட்டார். ஒரு பரபரப்புக்காக பேசக்கூடிய ஒரு ஒரு கோமாளி மாதிரி இன்னைக்கு வந்து அரசியல் நிலைமை, அவருடைய நிலைமை அப்படி ஆயிடுச்சு. அப்போ இந்த நிலைமையில வந்து தனக்கு ஆலோசனைகள் தேவைப்படுது. நான் வந்து எதற்காக வந்து இப்படி இருக்கிறேன், நான் எனக்கு என்ன செய்யணும் நான் அப்படின்னு ஒரு ஆலோசனைக்காக தான் இன்னைக்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்க போயிருக்கார். இந்த ஆலோசனையில் பர்சனலாகவும் சில அவர் வந்து இப்போ நடிகர் ரஜினிகாந்த் அவர்களே பார்த்தீங்கன்னா நிறைய மது பழக்கத்திலிருந்து அதே மாதிரி அவர் புகைப்பழக்கத்திலிருந்து வெளியே வந்தவர். அதாவது உள்ளுக்குள்ளேயே ஒரு செல்ஃபாக அவர் போராடி தான் வெளியே வந்தவர். அதே மாதிரி பிஜேபி தலைவரோடையும் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நடிகர். அந்த அடிப்படையில் வந்துட்டு இவர் இந்த இரண்டு விஷயங்களையும் நான் வந்து பார்க்குறேன். அப்போ வந்து இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், சீமான் வந்து திராவிடத்தை எதிர்க்கின்ற அளவிற்கு இந்துத்துவத்தை அவர் எதிர்த்ததே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு கூட சில பத்திரிகையாளர் கேட்குறாங்க, சங்கின்னா என்னன்னு கேட்குறாங்க. சங்கின்னா வந்து நண்பர் அப்படின்னு சொல்லி வெக்கமில்லாமல் சொல்கிறார். ஒரு காலத்தில் வந்து இவர் வந்து மேடையில் பேசும்போது யாரா என்னை சங்கின்னு சொன்னது, செருப்பாக அடிப்பண்டா அப்படின்னு சொல்லி மேடையில் செருப்பு தூக்கி காட்டினார். என்னைய பார்த்தாடா சங்கின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கோபம் குப்பளிக்க பேசுகிறார். இன்னைக்கு சங்கின்னா நண்பர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அவர் வந்து ஆயிட்டாருன்னா வந்து என்ன மாதிரியான அரசியல், என்ன மாதிரியான கருத்து அவர் உள்வாங்கி பேசுகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து இன்றைக்கி கண்கூடாக நமக்கு தெரியுது. அதனால் சீமானுடைய எதிர்காலம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிவிட்டது. அதில் குறிப்பாக இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு திமுகவையும் அதிமுகவையும் பிடிக்காத வாக்காளர்கள் அவர் பக்கம் திரும்பக்கூடிய, இது போக அவருக்கு தனிப்பட்ட விதத்தில் ரசிகர்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறதுனால அதை வைத்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பம் நடிகர் விஜய் அவர்கள் மேலே இன்றைக்கு உருவாயிருக்கு. அதனால் திமுகலேருந்து அதிமுகலேருந்து கூட சில பேர் நடிகர் விஜய் கூட போகிறாங்க. அதில் வந்து இவர் வந்து ரொம்ப வல்னரபுளாக இருக்கார், ரொம்ப வந்து விளிம்பு நிலையில் இருக்கிறார் அரசியலில்.
இல்லை, சீமான் அவருக்கு விஜய் அவர்கள் மூலமாக பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அவர் வந்து விஜய் அவர்களை வந்து கடுமையாக அட்டாக் பண்ணி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? முதல்ல வந்து விஜய் வந்து என் தம்பி அப்படி இப்படின்னு எல்லாம் பேசினார். இன்னைக்கு விஜய் வந்துட்டு எனக்கு வந்து வில்லன் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு ஏன் வந்துச்சுன்னா, தான் கூட இருக்கக்கூடிய ஒரு சில பேரை வந்து நம்ம வந்து நெருக்கம் காட்டினோம்னா அந்த நெருக்கத்தின் அடிப்படையில் கூட நம்மளை அவங்கள நம்பக்கூடாது, போயிடுவாங்க. நம்ம விஜய் மேலே கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறது மூலமாக நம்ம தோழர்களை நம்ம கூடயே வச்சுக்கலாம். அதை நம்ம வந்து ஒரு வீட்டில் வந்து அவன் எதிரான்னு சொல்லி சொன்னோம்னா அவன் நம்ம கூடயே இருப்பான். அந்த மாதிரி வந்து இவர் வந்து நினச்சிருக்காரு. அதுதான் வந்து இன்னைக்கு வெளிப்படையாக தெரியுது. அதனால் வந்து விஜய் வந்து அவர் வந்து ஒரு போட்டியாளராக பார்க்குறாரு. மற்றவங்களை விட திமுக அதிமுக விட இன்னைக்கு விஜய் வந்து அவர் வந்து ஒரு போட்டியாளராக பார்க்குறாரு.
இல்லை, சீமான் அவர்கள் வந்து தான் வந்து ஒரு கொள்கையாக வந்து ஒரு படையை கட்டமைச்சிருக்கேன்னு தான் சொல்றாரு. இப்போ விஜய் அவர்கள் வந்து போட்டியாளரை பார்ப்பாரு. அவர் திமுக தானே அவருக்கு வந்து அவர் போட்டியாளரை நினைக்கிறாரு.
திமுக வந்து அவர் போட்டியாளராக நினைக்கிறாருங்கிறது கடந்த காலகட்டங்களில் தேர்தல்கள் நம்ம பார்க்குறோம். அதிமுக கூட அவர் போட்டியாளராக நினைக்கல. அதிமுக கூட எடப்பாடி பழனிசாமி கூட எங்கள் சித்தப்பான்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் வந்து திமுக தான் அவர் கொள்கை ரீதியாக வந்து எதிர்க்கிற ஒரு இடத்துல வந்து இருக்கிறார். இப்போ விஜய் வந்து என்னென்னா ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறார். திராவிட சித்தாந்தத்தையும் தமிழ் தேசியத்தையும் வந்து ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி ரெண்டுமே எனக்கு இரு கண்கள் அப்படின்னு சொன்னதுனால தானே சீமான் வந்து கொந்தளிக்கிறார். அதே எப்படா ரெண்டுமே உனக்கு வந்து கண்களாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வந்து பேசுகிறார். அப்போ என்ன அடிப்படையில் வந்து என்னென்னா, கட்சி விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி சீமான் அவர்களோட நல்ல விதமான நெருக்கமான நட்போடு தான் அவர் இருந்திருக்கார். அப்போ வந்து சீமான் அவர்கள் வந்துட்டு சில ஆலோசனைகள் வந்து அவர் கொடுத்துருக்கார். ஆனால் வந்து அவர் கட்சி தொடங்கும் போது அவர் தெளிவாக என்னென்னா எல்லார்ட்டிருந்து எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கொண்டு அதை உணர்ந்து கொண்டு அவருடைய பாணியில் அவர் வந்து இன்றைக்கு அரசியல் வந்து பண்ணுறாரு. அப்படிங்கும்போது வந்து சீமானுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவும் வந்து இங்கே செல்லுபடி ஆகாது, அப்போ நம்ம இவனும் நமக்கு போட்டியாக வந்துட்டான் அப்படின்னால வந்துட்டு இப்போ விஜய் மேலே கடுமையாக வந்து அவர் வந்து பாயிறார். அதனால் வந்து இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய கட்சியை முற்றிலுமாக இப்போயே வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு வந்து எல்லாருமே உணர்ந்துட்டாங்க. அதனால் வந்து வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே வெளியே போயிடுவாங்க. அப்போ இவங்களை யார் வந்து இவங்க வந்து ஒரு வந்து கட்சி நடத்துவார்? ஏதோ புதுசாக வரக்கூடிய சில ஆட்களை வச்சு நடத்துவார். அதில் நிறைய வெளியே போன தோழர்களே நிறைய முரண்பாடான பல செய்திகள் பல உண்மைகளை வெளியே வந்து கொண்டு வந்து சொல்லும் பொழுது சீமான் வந்து எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பார் அப்படின்லாம் தெரியல. ஆனால் அவர் வந்து சும்மா மேடையில் வீராவேசமாக பேசலாம், பேசுகிற ஒரு பிரச்சனை கிடையாது, செயல்பாடு தானே முக்கியம். அவரை நம்பி இன்னைக்கு எத்தனை பேர் போன தேர்தலில் 8% வாக்குகள் வாங்கிட்டாரு. அதனால் ஒரு மாநில கட்சிக்குரிய அங்கீகாரம் கிடைச்சது. அதை தக்க வைக்கணும்ல. வெற்றி பெறுவது என்பது முக்கியம். வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றியை தக்க வைப்பது என்பது அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால் வந்து இன்னைக்கு சீமானுக்கு ஒரு அரசியல் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமையில அதில் வந்து குறிப்பாக arunthathiyar மக்கள் மீது வந்து அவர் தொடர்ந்து வன்மத்தை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருப்பது ரொம்ப எல்லாருமே முகம் சுளிக்கிறாங்க. ஏன்னா arunthathiyar மக்கள் போன்ற விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய நியாயமான உணர்வுகளை மதித்து தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுமே அவங்களுடைய கோரிக்கைகளுக்காக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ வந்து arunthathiyar உள்ளிட ஒதுக்கீடு கோரிக்கை கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுதே அந்த கோரிக்கைக்காக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் பொழுது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அத்துணை கட்சிகளுமே ஆதரவாக தான் பேசுகிறாங்க. புதிய தமிழகத்தை தவிர எல்லாருமே ஆதரவாக தான் இருந்தாங்க. அப்படிங்கும்போது இப்போ வந்து முழுக்க முழுக்க அந்த கட்சிகள் எல்லாருமே அவங்களுடைய கொள்கைகளளவு பார்க்கும்போது சரியாக இருக்கிறாங்க. ஆனால் இவர் மட்டும் என்னென்னா பொய்யான ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொல்ல உண்மையாயிரும். அப்போ வந்து ஒரு பேப்பர் வச்சுட்டு இங்கே பாருங்க, அருந்ததியருக்கு எத்தனை இடம் ஒதுக்கியிருக்காங்க, பள்ளர் பறையருக்கு எத்தனை இடம் ஒதுக்கியிருக்காங்க, நீங்கள்லாம் முட்டை, முட்டையிலையும் கூ முட்டை, இதெல்லாம் வந்து அதே ஆதி திராவிடர் சமூகம் வந்து வெள்ளைக்காரங்காலத்தில் வந்து படிச்சுட்டு வந்த சமுதாயம். அன்றைக்கு 1891 அவங்க வந்து பஞ்சம் நில மீட்புக்கான அந்த கோரிக்கையை 1891 அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. 1890 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறக்கிறார். அம்பேத்கர் அவர்கள் பிறக்கின்ற அந்த ஆண்டிலேயே செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட வெள்ளைக்கார மாவட்ட ஆட்சியாளர் ட்ரெமன்கீர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சியாளர்கிட்ட எங்களுக்கு பொருளாதார ரீதியாக டெவலப் ஆகிறதுக்கு பஞ்சம் நிலம் வேணும் அப்படிங்கிற நிலம் வேணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து விக்டோரியா மகாராணிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுகிறாரு. அந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து விக்டோரியா மகாராணி அதை பரிசீலித்து சரி இவங்களுக்கு வந்து நம்ம வந்து லேண்டு கொடுக்கலாம் ஃப்ரீயாக, அதாவது புறம்போக்காக இருக்கக்கூடிய அல்லது பயிரிட முடியாத இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் பகிர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட 12.5 லட்சம் ஏக்கர் நிலங்களை வந்து அன்றைக்கே வந்து ஆதி திராவிடர் பறையர் சமுதாயம் வந்து அன்னைக்கே வந்து அதை வந்து கோரிக்கை முன் வச்சு செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதை வந்து வென்றெடுத்தாங்க. அவங்க வச்சாலும் கூட எல்லாருக்குமே அந்த பஞ்சமி நிலங்கள் பயன்பட்டது. ஆனால் அப்படி ஒரு காலத்திலிருந்து படித்து வந்த ஒரு சமுதாயம் தேவேந்திர குல மக்கள் வந்து இன்னைக்கு வந்து அவங்கள மாதிரி போர்க்களத்தில் உயிர் நீத்த தோழர்கள், உயிர் நீத்த அந்த தியாகத்தை வந்து எந்த சமுதாயம் செய்யலை. அந்த அளவுக்கு நீங்கள் தென் மாவட்ட கலவரங்கள் எடுத்தாலும் சரி, பல்வேறு போராட்டங்கள் இருந்தால் கூட தேவேந்திர குல மக்களை போல உயிர் பலி கொடுத்து ஒரு வளர்ந்த சமுதாயம் வேறு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு உயிரை துச்சமென நினைத்து சமூகத்துக்காக அர்ப்பணித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமுதாயங்களுக்கு நீ போய் கற்றுக் கொடுக்கணுமா? அவங்களுக்கு தெரியாதா? அவங்களுக்கு உண்மை எது பொய் எதுன்னு தெரியாதா? என்னமோ நீ புதுசாக போய் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்களாம் கூமுட்டை அப்படின்னா ஒரு சமுதாயத்தை போய் கூமுட்டைன்னு சொல்லலாமா? தேவேந்திர மக்கள்லாம் கூமுட்டையா? ஆதி திராவிடர் மக்கள் ஒன்றும் தெரியாத மக்களா? அப்போ ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை வந்து சீமான் செய்கிறார். ஆனால் அதை வந்து சில பேர் உணராம, அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை உணராம அவர் என்ன செய்கிறாங்கன்னா, அவர் நியாயத்தான பேசுகிறாரு, அப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து நம்மெல்லாம் முட்டாள்களாக இருந்துட்டு இருக்கிறோம் சொல்லுங்கள். அதனால் பொய்யான விஷயங்களை திரும்ப திரும்ப அவர் சொல்றதன் மூலமாக அதை மெய்யாக்கலாம் நினைக்கிறார். உண்மையாகவே வந்து அப்படியெல்லாம் வந்து தமிழ் சமூகத்தில் தமிழ்நாட்டில் அந்தளவுக்கு வந்து யாரும் முட்டாள்கள்லாம் கிடையாது. ஒருவேளை அவர் வந்து இருக்கலாம், அவர் அப்படி நினைச்சிட்டு தான் சொல்கிறாரு போல தெரியுது. அதனால் வந்து சீமான் அவர்களுடைய இந்த ஒரு நிலைப்பாடுகள், அவருடைய செயல்பாடுகள் தொடர்ந்து இப்போ கலைஞரை போன்ற தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நினைவு சின்னமோ ஒரு பேனா வைக்கிறது என்பதோ அது வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக செய்யக்கூடியது. இது யாருமே எதிர்கட்சிகள் கூட எதிர்க்கலை, அதிமுக கூட அதை வந்து கடுமையாலாம் எதிர்க்கலை. ஒரு பேருக்கு வந்து எதிர்க்காத கடுமையாக யாரும் இருக்கு. ஆனால் வந்து பேனா வச்சா நான் உடைப்பேன் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு பேச்சு சொல்லுங்கள். கலைஞரை போன்ற பல தலைவர் நிறைய பேர். கலைஞர் தமிழ்நாட்டுடைய மக்களுக்காக தமிழ் என்கிற அந்த மொழிக்காக தன்னுடைய பங்களிப்பு, அவர் செய்திருக்கிற பங்களிப்பு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால் வந்து அவரை போன்ற தலைவர்களை வந்து எதிர்ப்பது, திராவிட கருத்தியலை வந்து கொச்சைப்படுத்துவது, சீமான் யாரை வைத்து வளர்ந்தாரோ மரியாதைக்குரிய ஐயா கொளத்தூர் மணி அவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், இப்படியான திராவிட இயக்கங்களை முன்வைத்து தான் அவர் வளர்ந்தார். ஆனால் அப்படி வளர்ந்துட்டு இன்றைக்கு அவங்களே வந்து அவங்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது, தொடர்ச்சியாக விஜயலட்சுமியுடைய பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் நம்ம வந்து சொல்லலாம். நான் வந்து எனக்கு அவருக்கு எந்த தனிப்பட்ட விருப்பம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள் இப்படியெல்லாம் இருப்பதனால தொண்டர்கள் எவ்வளோ நாள் நிற்பாங்க, எல்லாம் அவனும் யோசிப்பான்ல, சிந்திப்பான்ல. அதனால் கொஞ்சம் வேகமாக யோசிச்சவங்க சீக்கிரம் வந்துட்டாங்க, கொஞ்சம் மெதுவாக யோசிச்சவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர்றாங்க. ஆனால் கண்டிப்பாக யோசிப்பாங்க, எல்லாருமே சீக்கிரம் வெளியே வருவாங்க, அந்த கூடாரம் காலியாகத்தான் போகும். அதனால் இது வந்து ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஒருவேளை இது மாதிரியான பல தோல்விகளிலிருந்து துவண்டு போயிருக்கக்கூடியவருக்கு வந்து ஒரு ஆலோசனை வழங்குவதற்காக பிஜேபி மாதிரியான அமைப்புகள் வந்து ரஜினிகாந்துட்டு போய் நீங்கள் ஆலோசனை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொன்னதுனால தான் சீமான் வந்து ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து சில ஆலோசனைகளை பெற்றிருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து ரஜினிகாந்துக்கு நிச்சயமாக நல்ல விதமாக தான் சொல்லியிருப்பார். பார்க்கலாம், போக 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 பார்க்கலாம்.
seeman rajini அவங்களுடைய சந்திப்பு குறித்து பல்வேறு கருத்துக்கள் வந்து மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.